Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி 6.2ல் ஃபிஃப்த்து சம் பார்க்குறோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 6 மீட்டர் ஆரம் கொண்ட அரைகோள குவிமாடத்தின் மீது h metre உயரமுள்ள ஒரு கொடிக்கம்பம் நிற்கிறது. அந்த குவிமாடத்தின் அடியிலிருந்து 7 மீட்டர் தொலைவில் ஒருவர் நிற்கிறார். ஓகேங்களா? இப்போது ஒரு 6 மீட்டர் ஆரமுள்ள ஒரு குவிமாடம் இருக்குது. அதன் மீது h metre உயரமுள்ள ஒரு கொடி கம்பம் வைத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த குவிமாடத்தின் அடிப்பகுதியிலிருந்து 7 மீட்டர் தொலைவில் ஒருவர் நிற்கிறார். அதாவது ஈங்கிற புள்ளியில் ஒருவர் நிற்கிறார். இங்கேருந்து 7 மீட்டர் நகர்ந்து சென்று இங்கே நிற்கிறார். இங்கேருந்து ஏற்ற கோணம் என்ன? அதாவது இங்கே பார்க்கலாங்களா? 7 மீட்டர் தொலைவில் ஒருவர் நிற்கிறார். அவர் கொடிக்கம்பத்தின் உச்சியை 45 மீட்டர் ஏற்ற கோணத்திலும் நிற்கும் இடத்திலிருந்து மேலும் 5 மீட்டர் தொலைவு விலகிச் சென்று கொடிக்கம்பத்தின் அடியை 30 டிகிரி ஏற்ற கோணத்திலும் பார்க்கிறார். ஓகேங்களா? அதாவது இங்கே 7 மீட்டர் நகர்ந்து செல்றாரு இல்லைங்களா? இங்கே கொடிக்கம்பத்தோட உச்சி இருக்கு இல்லைங்களா? கொடிக்கம்பத்தின் உச்சியை, இது கொடிக்கம்பத்தோட அடிப்பகுதி, இது கொடிக்கம்பத்தின் உச்சி. உச்சியை வந்து 7 மீட்டர் நகர்ந்து சென்று பார்க்கும்போது எத்தனை டிகிரி? 45 டிகிரியில் பார்க்குறாரு. மேலும் 5 மீட்டர் நகர்றாரு. மேலும் 5 மீட்டர் நகர்ந்து எஃப்ங்கிற புள்ளியில் நிற்கிறாரு. இங்கேருந்து கொடிக்கம்பத்தோட அடிப்பகுதியை 30 டிகிரியில் பார்க்குறாரு. ஓகேங்களா? இங்கேருந்து 30 டிகிரியில் பார்க்குறாரு. அப்போது நமக்கு இந்த ஆரமும் இந்த கொடிக்கம்பத்தோட உயரமும் கேட்குறாங்க. பார்க்கலாங்களா? முதல்ல இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? 45 டிகிரி இருக்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? ஏஇசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? முக்கோணம் ஏஇசி. அதில் டேன் தீட்டா கண்டுபிடிக்கிறாங்களா? இப்போ வந்து இது வந்து செங்கோணம். செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம். அப்போது எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் நமக்கு இருக்குது. அப்போ டேன் தீட்டா யூஸ் பண்ணலாம். டேன் தீட்டா வந்து எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? அப்போது எதிர்பக்கம் என்ன இருக்குது? நம்ம முதல்ல இந்த 45 டிகிரிக்கான டயக்ராமை வரையலாம். அப்போ தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இது வந்து இங்கே என்ன புள்ளி? ஏ பி, கீழே சிங்களா, இங்கே டி, இங்கே இ. ஓகேங்களா? இப்போது நமக்கு சியிலேருந்து பி வரையிலும் ஆர் ஆரம்னா, அப்போது இங்கேருந்து டி வரையிலும் ஆர் தானே இருக்கும். ஏன்னா வட்டத்தோட மையத்திலிருந்து வட்டத்திற்கு வரையப்படும் அனைத்து கோடுகளும் என்னது? ஆரம் தான். ஓகேங்களா? இங்கேருந்து ஆரம்னா இங்கேருந்து இங்கேயும் ஆரம் தான் வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே ஆரம், இங்கே டிலேருந்து இ வரையிலும் 7 மீட்டர் நகர்றாரு. அப்போ இங்கே ஆரங்களா, இங்கே என்னது? உயரம். இதுதான் வந்து கொடிக்கம்பத்துக்கும் அந்த குவிமாடத்துக்கும் இடையே உள்ள உயரம். ஓகேங்களா? இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? டேன் இங்கே டீட்டா என்னது? 45 டிகிரி. டேன் 45, டேன் 45ங்களா? இப்போது எதிர்பக்கம் என்ன? தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? எதிர்பக்கம் வந்து ஆர் ப்ளஸ் ஹெச். சியிலிருந்து ஏ வரையிலும் இருக்கிறது தான் எதிர்பக்கம். அப்போது ஹெச்சையும் ஆரையும் கூட்டினோமா நமக்கு ஏசி கிடச்சிரும். டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம்னா சியிலிருந்து இ வரையிலும் இருக்கிறது அடுத்துள்ள பக்கம். அப்போது இந்த ஆரையும் இந்த ஏழையும் கூட்டினோமா நமக்கு சிஇயோட வேல்யூ கிடச்சிரும். இப்போது டேன் 45 டிகிரியோட மதிப்பு என்ன? 1 நமக்கு தெரியுங்களா? 1 equal to H plus R divided by R plus 7. ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? வகுத்தல்ல இருக்கிறது இந்தாண்டு வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? ஹெச் ப்ளஸ் ஆர். ஓகேங்களா? இப்போது நமக்கு தெரியும் இந்த ப்ளஸ் ஆர் இந்தாண்டு வந்தால் மைனஸ் ஆர்னு வந்துருங்களா? அப்போது R plus 7 minus R equal to ஹெச்சுங்களா? Plus ஆரும் மைனஸ் ஆரும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஹெச்சோட வேல்யூ என்னது? 7 மீட்டர். அப்போது நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னா இந்த கொடிக்கம்ப குவிமாடத்திலிருந்து கொடிக்கம்பம் நெட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த கொடிக்கம்பம் குவிமாடத்திலிருந்து கொடிக்கம்பம் வரையிலும் உள்ள ஹைட்டு ஹெச் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க முதல் கொஸ்டினில். நமக்கு முதல் கொஸ்டின் என்னது? நமக்கு கொடிக்கம்பத்தின் உயரம் கேட்டிருக்காங்களா? தேர்ஃபோர் நமக்கு கொடிக்கம்பத்தின் உயரம் என்ன? 7 மீட்டர். கொடிக்கம்பத்தின் உயரம் 7 மீட்டர். நெக்ஸ்ட்டு அடுத்த டிகிரி என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்த ஆங்கிள் 30 டிகிரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நாம் என்ன கண்டுபிடிக்கணும்? அரைக்கோள குவிமாடத்தோட ஆரம் கண்டுபிடிக்கணும். இந்த ஆரத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணுங்களா? அப்போது இந்த முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? BFC அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். முக்கோணம் BFC அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த முக்கோணத்தை நம்ம வரைஞ்சிக்கலாங்களா? இது வந்து B, இங்கே C, இங்கே வந்து F, இங்கே D இருக்குது, இங்கே வந்து E இருக்குங்களா? E இருக்குது. அப்போது இந்த முக்கோணத்தை இங்கே என்னது 30 டிகிரிங்களா? 30 டிகிரி. நெக்ஸ்ட்டு இதோட வேல்யூ R, இங்கே R, இங்கே வந்து 7 மீட்டர், இங்கே வந்து 5 மீட்டர். ஓகேங்களா? இப்போது டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் tan theta use பண்ணலாங்களா? Tan theta equal to எதிர்பக்கம் divided by அடுத்துள்ள பக்கங்களா? Tan 30 degree, tan 30 டிகிரிங்களா equal to எதிர்பக்கம் என்ன? R அடுத்துள்ள பக்கம் வந்து 6 + 7 + 5 இது எல்லாத்தையும் கூட்டினா தான் நமக்கு CF அடுத்துள்ள பக்கம் கிடைக்கும். ஓகேங்களா? 6 + 7 + 5 இது எல்லாமே கூட்டினா தான் நமக்கு அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? இப்போது tan 30 டிகிரியோட வேல்யூ 1/√3ங்களா? R divided by 7 5 கூட்டினோமா 12, R plus 12ங்களா? இப்போது வகுத்தல கதைங்க வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? R plus 12 equal to இந்த வகுத்தல கதை இங்கே வந்தால் பெருக்கலாக மாறிடும், R √3. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஆர் அந்தாண்ட கொண்டுட்டு போகலாங்களா? 12 ஈக்குவல் டு ஆர் √3 மைனஸ் ஆறுன்னு வந்துருங்களா? ப்ளஸ் ஆர் இந்தாண்ட வந்தால் மைனஸ் 6. நெக்ஸ்ட்டு என்ன கிடைக்கும்? இந்த ஆறை காமனாக வெளியே எடுத்துட்டோமா √3 மைனஸ் 1ன்னு வந்துருங்களா? ஏன்னா இந்த ஆறு வெளியே எடுத்துட்டா அங்கே 1 தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆர் இன்ட்டு √3ஓட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 1.732 மைனஸ் இங்கே 1ங்களா? அப்போது நமக்கு இதை கழிச்சா என்ன வரும்? 0.732ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது நமக்கு ஆரோட வேல்யூ தான் வேணும். அந்த குவிமாடத்தோட ஆரம் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த பெருக்கல்ல இருக்கிற 0.732 இந்தாண்ட வந்தால் வகுத்தலாக மாறிடும். அப்போது என்ன கிடைக்கும்? 12 டிவைடட் பை 0.732 ஈக்குவல் டு ஆறுன்னு வருங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம ஆரோட வேல்யூ வேணும்னா புள்ளிக்கு இந்தாண்ட எத்தனை ஸ்தானம் இருக்குது? 3 ஸ்தானம் இருக்குங்களா? அப்போ 3 ஆயிரத்தால் நம்ம பெருக்கலாங்களா ரெண்டு பக்கமும்? அப்போ தான் அதை வந்து முழு நம்பராக நம்ம மாற்ற முடியும். அப்போ தான் நம்ம வகுக்க முடியும். அப்போது ஆயிரத்தால் மேலேயும் கீழேயும் நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? இப்போ பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? இது முழு நம்பராக மாறிடுங்களா? அப்போ இங்கே 12 கூட 3 0 சேர்த்திக்கணும். 12,000 வகுத்தல் இது வந்து முழு நம்பராக மாறிக்கும். ஓகேங்களா? ஈக்குவல் டு 6. இதை வந்து ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறாங்களா? 6 2 12, இது 3 2 6, 6 2 12, 6 2 12. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எகெயின் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். 3000ன்னு வரும். இதை வந்து அடித்தோமா ஓ 2 2, 8 2 16, 3 2 6. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து மூணாம் வாய்ப்பாடு, இது மூணாம் வாய்ப்பாட்டில் அடிபடுங்களா? 3னா ஓர் மூ மூவுங்களா? இப்போது 6 3 18, ஓர் மூ மூவு. அப்போ இன்னும் 1000 டிவைடட் பை என்ன இருக்குது நமக்கு? 1000 டிவைடட் பை 61 ஈக்குவல் டு 6ன்னு இருக்குங்களா? இப்போ 1000த்தை வந்து நம்ம 61ஆல் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ இது வந்து ஒரு டைம் வருங்களா? ஒரு 61 61. ஓகேங்களா? இங்கே இதை கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? இங்கே 1 கடை வாங்கினா இங்கே 10ன்னு வந்துருங்களா? 10ல் 1 கழிச்சா 9. இங்கே 9 இருக்கும். 9ல் 6 போயிடுச்சுன்னா 3ங்களா? 39ன்னு வரும். கீழே 0 இறக்கி போட்டுக்கலாங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? அடுத்தது 6 6 36 வருங்களா? அப்போ ஓர் ஆறு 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 36ன்னு வரும். 1 கடை வாங்கினோமா 10, 10ல் 6 கழிச்சோமா 4, 8ல் 6 கழிச்சோமா 2, 24ன்னு வரும். அப்போது புள்ளி வச்சு 0 சேர்த்தலாங்களா? 0 சேர்த்துனா என்ன வரும்? மூவார் 18, மூவார் 18ன்னு வருங்களா? ஓர் மூ மூணு, ஆறு மூ 18. நெகைன் 1 கடை வாங்கினோமா 10, 10ல் 3 கழிச்சோமா 7. அடுத்தது இங்கே வந்து என்ன இருக்கும் நமக்கு? 3 தான் இருக்கும். 1 கடை வாங்கினா 13, 13ல் 8 கழிச்சோமா 5ங்களா? நெக்ஸ்ட்டு 57ன்னு வருதுங்களா? அதுக்கப்புறம் ஆல்ரெடி இங்கே புள்ளி வச்சுருக்கோம், இன்னொரு 0 சேர்த்தலாங்களா? 0 சேர்த்துனா என்ன கிடைக்கும் நமக்கு? 9ஆல் பெருக்கலாங்களா? 9 6 ஒம்பது 54ன்னு வருங்களா? அதனால் ஒரு ஒம்பது ஒன்பது, ஆறு ஒம்பது 54. 10ல் 1 கழிச்சோமா 9 கழிச்சோமா 1. அடுத்தது இங்கே ரிமைனிங் 6 தான் இருக்கும். 6ல் 4 கழிச்சா 2, 21ன்னு இருக்கும். நமக்கு புள்ளிக்கு அடுத்து 2 ஸ்தானம் இருந்தால் போதும். ஓகேங்களா? அப்போது ஆறோட வேல்யூ என்ன கிடைக்கும்? 16.39 மீட்டர். நமக்கு எல்லாமே மீட்டரில் தான் கொடுத்துருக்காங்க. நாம் ஆன்சரும் மீட்டரில் தான் எழுதணும். ஓகேங்களா? நமக்கு ஹெச்சோட வேல்யூ என்ன கிடச்சிருந்தது? 7 மீட்டர். நமக்கு ஹெச்சும் ஆறும் கேட்டிருந்தாங்க, சால்வ் பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.